ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பு. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பு, இதை திரு அவையானது அகிலம் முழுவதும் இன்று கொண்டாடுகிறது. ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14 வாசிப்பது போல, கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாள். கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாள். அன்னை மரியாளை குறித்து, கன்னி மரியாளை குறித்து அன்றைய ஏசாயா வழியாக இந்த செய்தி நமக்கு இறைவாக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவீர்கள். அதான் மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 23 மற்றும் 25 வாசிப்பது போல, இம்மானுவேல், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு, கடவுள் நம்மோடு இருப்பதற்காக, கடவுள் நம்மை வழிநடத்துவதற்காக, கடவுள் நம் வாழ்மையை ஆசீர்வதிப்பதற்காக, கடவுள் நமக்கு வல்லமை கொடுப்பதற்காக, கடவுள் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவதற்காக, நம்மோடு இருப்பதற்காக நமக்குள் ஒருவராய் மனிதனாய் அவர் பிறக்கிறார். பிரியமானவர்களே, கடவுள் நம்மோடு. இந்த இயேசுவினுடைய ஆண்டுடைய பிறப்பு எதை குறிக்கிறது? கடவுள் நம்மோடு இருக்கிற கடவுள் என்பதை, நம்மோடு வாழ்கிற கடவுள் என்பதை, நமக்குள் இருந்து நம்மை ஆளுகை செய்கிற கடவுள் என்பதை குறிக்கிறது பிரியமானவர்களே. ஆகவே தான் நாம் சொல்லுகிறோம், இயேசு கிறிஸ்து நமக்குள் வர வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்குள் வர வேண்டும். எபேசியர் 3:17 பிரகாரம் இயேசு கிறிஸ்து நமக்குள் வர வேண்டும். யோவான் 3:30 பிரகாரம் நான் குறைய இயேசு எனக்குள் வளர வேண்டும். கலாத்தியர் 2:19-20 வாசிப்பது போல, வந்த இயேசு, வளரும் இயேசு எனக்குள் வாழ வேண்டும். வாழ்வது நான் அல்ல, இயேசு என்று எனக்குள் வாழ்கிறார் என்று நான் உலகத்துக்கு பறைசாட்ட வேண்டும். மேலும் பிரியமானவர்களே, ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மீது இருக்கும். ஆம், சிலுவையின் வழியாக அந்த உலகத்தை மீட்டு, இந்த உலகத்தை ரட்சித்து, அதன் வழியாக இந்த உலகம் முழுவதற்கும் நித்திய அரசராய் கடவுள் மாறப்போகிறார், இறையாட்சி அமைக்கப் போகிறார். ஆகவே அந்த செங்கோலை அவர் உயர்த்தி பிடிப்பதற்கு முன்பதாக சிலுவையை தன் தோள் மீது சுமக்கிறார். ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மீது இருக்கும். அவர் வியத்தகு ஆலோசகராய் இருப்பார், வல்லமை மிகுந்த கடவுளாய் இருப்பார், முடிவில்லா தந்தையாய் இருப்பார், அமைதியின் அரசராய் இருப்பார். இதைத்தான் ஆண்டவரின் பிறப்பு நமக்கு, ஆண்டவரின் பிறப்பின் அறிவிப்பு நமக்கு தெரிவுபடுத்துகிறது. இதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவருக்குள் வாழ்வோம், ஆண்டவரை வரவேற்போம், ஆண்டவரை வளர வைப்போம், ஆண்டவரை வாழ வைப்போம். அவர் நமக்குள் இருந்து முடிவில்லா தந்தையாய் ஆட்சி செய்யட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.